Praise the Lord. பிரியமானவர்களே, இந்த நாள் நிகழ்ச்சி மூலமாய் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கு தேவன் தருகிற வார்த்தைக்கு நேராக நாம் வேதத்தை திருப்பிக் கொள்வோம். நியாயாதிபதிகள் 7ஆம் அதிகாரம் 21ஆம் வசனம். பாளையத்தை சுற்றிலும் அவரவர் தங்கள் நிலையிலே நின்றார்கள். அப்பொழுது பாளையத்தில் இருந்தவர்கள் எல்லாரும் சிதறி கூக்குரலிட்டு ஓடி போனார்கள். இந்த சம்பவம் இஸ்ரவேல் ஜனங்களை குறித்து சொல்லப்பட்டு இருக்கிறது. அவர்களிலே தெரிந்து கொள்ளப்பட்ட பிள்ளைகள் தங்கள் நிலையிலே நின்றார்கள். இஸ்ரவேல் ஜனத்திற்கு விரோதமாக மீதியானியர், அமலேக்கியர், கிழக்கத்தி புத்திரர் என திரள் கூட்ட ஜனங்கள் மீதியானியர்கள் எழும்பி இஸ்ரவேல் ஜனங்களுக்கு விரோதமாக எழும்பி வந்தார்கள். அவர்களுடைய தேசத்தை கெடுத்து வந்தார்கள் என்று சொல்லி நியாயாதிபதிகள் 6ஆம் அதிகாரத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. அப்பொழுது கர்த்தர் கிதியோன் என்கிற மனிதனை கர்த்தர் தெரிந்து கொண்டார். ஹல்லேலூயா. பராக்கிரமசாலியை கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார் என்று கிதியோனை தெரிந்து கொண்டு, நீ ஒரு மனிதனை முறியடிப்பது போல இந்த மீதியானியரை முறியடித்து போடுவாய், கர்த்தர் உன்னோடு இருக்கிறார் என்று. அதற்காக சில காரியங்களை கர்த்தர் கிதியோனிடத்திலே சொன்னார். நீ ஜனத்திலே யுத்தம் பண்ணும்படி 3 படையாக ஜனங்களை தெரிந்து கொள்ள வேண்டும், அவர்கள் 300 பேராய் இருக்க வேண்டும் என்று சொல்லி, அப்படிப்பட்டவர்கள் கைகளிலே வேதம் சொல்லுகிறது. நியாயாதிபதிகள் 7வது அதிகாரம் 16ஆம் வசனத்தம். அந்த 300 பேரை 3 படையாக வகுத்து அவர்கள் ஒவ்வொருவர் கையிலும் ஒரு எக்காளம், வெறும் பானை, அந்த பானைக்குள் வைக்கும் தீவட்டி கொடுக்கணும். ஹல்லேலூயா. அப்படியாக அந்த 300 மனிதர்களை கர்த்தர் தெரிந்தெடுத்து அவர்களுக்கு நியமிக்கப்பட்ட காரியத்தை அவர்கள் தங்கள் கரங்களிலே வைத்து எப்படி கிதியோன் செய்கிறாரோ அதுபோல செய்ய வேண்டும். ஏனென்றால் இந்த இஸ்ரவேல் ஜனத்துக்கு விரோதமாக முந்தின வசனங்களில் சொல்லப்பட்டிருக்கிறது, எல்லாவித கிழக்கத்தி புத்திரரும் அமலேக்கியரும் மீதியானியரும் வெட்டுக்கிளி பிள்ளைகளை போல வந்து அவர்கள் என்ன செய்வார்களாம், திரளாய் பள்ளத்தாக்கிலே படுத்து கிடந்தார்கள். அவர்களுடைய ஒட்டகங்களுக்கும் கணக்கில்லை, கடற்கரை மணலை போல திரளாய் இருந்தது. எதிரி இன்றைக்கு இப்படித்தான் தேவனுடைய பிள்ளைகளை அழிக்கும்படி கெடுக்கும்படியாக எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லாதபடிக்கு வியாதி, பலவித நஷ்டம், கஷ்டம், சண்டை, சமாதானம் இல்லாத சூழ்நிலைமை என பல போராட்டத்தை உண்டாக்க வரலாம். அதற்கு இஸ்ரவேல் ஜனங்களிலே அந்த தெரிந்து கொள்ளப்பட்ட 300 பேரும் தங்கள் நிலைமையிலே நின்றார்கள். இன்றைக்கு தேவனுடைய பிள்ளைகளை நீங்கள் எதிரியை வீழ்த்தி ஜெயம் பெற வேண்டுமானால் தேவன் நியமித்த பாதையிலே நிலைத்து இருக்க வேண்டும். அப்பொழுது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவர்கள் நின்ற அந்த நிலையில நிற்கும் பொழுதுதான் ஒரு பெரிய வீழ்ச்சியை கர்த்தர் எதிரிகளுக்கு கொடுக்கிறார். இந்த நாட்கள்ல எல்லாருக்கும் ஒரு அவசரமான சூழ்நிலைமையாக இருந்து தங்கள் நிலையில நிற்காதபடிக்கு மனிதர்களை பிடித்து இவர்கள் என்னை முன்னேற்றி விட மாட்டார்களா, இவர்களிடத்திலே காரியத்தை சொன்னால் எனக்கு பதவி உயர்வு கிடைக்குமா, அல்லது ஊழியத்திற்காக வாசல் திறக்கப்படுமா என ஓடி ஓடி தங்கள் நிலையை விட்டு போயிடுற சூழ்நிலைமை இருக்கிறது. அப்படி இராதபடிக்கு உங்களுக்காக ஒரு ஜெப ஊழியம் கொடுக்கப்பட்டு இருக்கலாம். ஏதோ ஒரு சின்ன காரியமா இருந்தாலும் நீங்கள் அதிலே நிலையா இருந்து கர்த்தரிடத்திலே பொறுமையா இருங்கள். ஹல்லேலூயா. உங்கள் ஸ்தானத்தை விட்டு அலைந்து திரியக்கூடாது. அவர்கள் கரங்களிலே பானை, தீவட்டி, எக்காளம் என பிடித்து கொண்டார்கள். அதுவும் கஷ்டமான சூழ்நிலைமை தான். ஒவ்வொரு கையில இந்த பொருட்களை எல்லாம் வைத்து நிலையிலேயே நிற்பது என்பது. அப்போ ஆண்டவருடைய சமூகத்திலே நாம் கிருபைகளை கேட்க வேண்டும். ஆண்டவரே, இந்த பாதையை கடந்து போறதுக்கு கிருபை தாங்க, பலனை தாங்க, சத்துவத்தை தாங்க ஆண்டவரே என்று சொல்லி அதை விட்டு விட்டு நாம் நம்முடைய சுய புத்தியை சார்ந்து நம்முடைய நிலையை, நம்முடைய ஸ்தானத்தை விட்டு அங்கும் இங்கும் அலைந்து திரியும் பொழுது, அவருடைய கரத்தை விட்டு விலகி போகும் பொழுது, இனி சர்ச்சைக்கு போக மாட்டேன், இனி ஊழியம் செய்ய மாட்டேன், இனி எனக்கு ஆண்டவர் வேண்டாம், அல்லாவிட்டா அவர் தந்த இந்த காரியம் எனக்கு வேண்டாம், நான் அங்கு போகிறேன் இங்கு போகிறேன் என்று நம்முடைய மாம்சத்திற்கு சுய விருப்பத்துக்கு இடம் கொடுத்து நாம் அவரை விட்டு பின்வாங்கி போகும் பொழுது எதிரியின் கிரியைகள் இன்னும் அதிகமாகத்தான் நம் வாழ்க்கையில இருக்கும் என்பதை இந்த வேத பகுதி நமக்கு தெளிவாய் சொல்லுகிறது. ஆதலால் இன்றைக்கு ஒருவேளை புலம்பிக் கொண்டு இருப்பீர்கள், ஆனால் ஆண்டவருடைய சமூகத்திலே ஜெபித்து நீங்கள் என்ன செய்யுங்கள், உங்கள் ஸ்தானம் எதுவோ, தேவன் உங்களை எந்த பாதையில வழி நடத்துகிறாரோ அந்த நிலையிலேயே நீங்கள் நின்று பிரயாசப்படுங்கள். ஆமென். கொஞ்சத்தில் உண்மையாய் இருந்தால் கர்த்தர் அநேகத்தின் பேரிலே உங்களை அதிகாரியாக வைப்பேன் என்று சொல்லியிருக்கிறார். கொஞ்சம் கொஞ்சமாய் கர்த்தர் உங்களை உயர்த்துவார். ஹல்லேலூயா. அது வரைக்கும் அவருடைய பலத்த கரத்திற்குள் அடங்கியிருப்போம். கர்த்தர் அதற்கேற்ற கிருபையை தரும்படியாக நாம் ஜெபிப்போம். எங்களை அதிகமாய் நேசித்து வழி நடத்துகிற அன்பின் பரலோக தகப்பனே, இந்த நாளில் கேட்ட வார்த்தைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. ஹல்லேலூயா. இன்றைக்கும் கூட கர்த்தாவே அப்பா, எங்களுடைய ஸ்தானத்திலே எங்களுடைய நிலையிலே நாங்கள் நிலைத்திருக்க உதவி செய்யுங்க. யார் யார் அர்ப்பணிக்கிறார்களோ அவர்களுக்கு உதவி செய்யும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். அன்றைக்கு கிதியோன் அப்பா அவருடைய வார்த்தையை கேட்டு இஸ்ரவேல் ஜனங்கள் ஆண்டவரை தங்கள் நிலையிலே நிற்கும் பொழுது அவர்களுக்கு விரோதமாய் வந்த எதிரிகள் சிதறடிக்கப்பட்டார்கள் அப்பா. சத்துரு சேனைகள் மடங்கடிக்கப்பட்டதப்பா. இன்றைக்கு உம்முடைய பிள்ளைகளுக்கு விரோதமாய் எழும்புகிற எல்லா சத்துருவின் உபாய தந்திரங்கள் செயலிழந்து போவதாக. கர்த்தர் உம்முடைய பிள்ளைகளுக்காய் யுத்தம் பண்ணுங்க. உம்முடைய பிள்ளைகள் உம்மை சார்ந்து பலன் கொள்ள உதவி செய்யுங்க. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன். God bless you.